பழங்கள் சத்தானவை என்றாலும், சிலவற்றில் அதிக சர்க்கரை உள்ளடக்கம் இருக்க செய்கின்றன. உடலில் இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்காமல் இருக்க பழங்கள் நுகர்வில் கவனம் செலுத்த வேண்டும். பழங்களின் சர்க்கரை அளவு பற்றியும் அதனை எப்படி சாப்பிட்டால் நல்லது என்பதையும் இங்கு பார்க்கலாம். ஒரு ஆப்பிள் பழத்தில் 19 கிராம் சர்க்கரை உள்ளது. அதனை நட்ஸ் அல்லது சீஸுடன் சேர்த்து சாப்பிட்டால் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்காமல் தடுக்கலாம். ஒரு கப் தர்பூசணி பழத்தில் 9 கிராம் சர்க்கரை உள்ளது. இதனை புரோட்டீன் அல்லது ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்த கிரேக்க தயிர், நட்ஸ் போன்றவற்றுடன் சாப்பிட்டால் இரத்தத்தில் சர்க்கரை மெதுவாக உறிஞ்சக்கூடும். ஒரு கப் திராட்சையில் 23 கிராம் சர்க்கரை உள்ளது. உலர்ந்த பழங்களை விட பிரஷ் திராட்சை பழங்கள் சிறந்த தேர்வாகும். சர்க்கரை அளவு அதிகரிக்காமல் இருக்க புரோட்டீன் நிறைந்த சீஸ் உடன் சாப்பிட செய்யுங்கள். மீடியம் சைஸ் மாம்பழத்தில் 46 கிராம் சர்க்கரை இருப்பதால் மிதமான அளவிலே உட்கொள்ள வேண்டும். அதனை சியா விதை, நட்ஸ் போன்ற நார்ச்சத்து உணவுகளுடன் சாப்பிடுவது இரத்தத்தில் சர்க்கரை அளவை பராமரிக்க உதவக்கூடும். ஒரு கப் செர்ரி பழத்தில் 18 கிராம் சர்க்கரை உள்ளது. அதனை தயிருடன் சேர்த்து சாப்பிட்டால் சர்க்கரை உள்ளடக்கத்தை எளிதாக சமநிலைப்படுத்த முடியும். மாதுளை பழத்தில் 24 கிராம் சர்க்கரை உள்ளது. அதனை மிதமான அளவில் வால்நட்ஸ் அல்லது அவகோடாவுடன் சாப்பிட செய்யலாம். அவை சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதோடு பழத்தின் சத்துக்களை அதிகரிக்க பயன்படும். ஒரு கப் அன்னாசி பழத்தில் 16 கிராம் சர்க்கரை உள்ளது. அதனை புரோட்டீன் நிறைந்த சீஸ் போன்றவற்றுடன் சாப்பிடுவது இயற்கை சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்துவது மட்டுமின்றி உடலுக்கு தேவையான ஆற்றலை தரக்கூடும். வாழைப்பழம் அனைவரும் விரும்பி சாப்பிடும் பழமாகும். அதில் 14 கிராம் சர்க்கரை உள்ளடக்கம் உள்ளது. இரத்தத்தில் சர்க்கரை மெதுவாக உறிஞ்சிட பாதாம் வெண்ணெயுடன் சேர்த்து சாப்பிட செய்யலாம்.